புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் கோவிலில் இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றத்தின் சார்பில் உழவார பணி நடந்தது. திருப்புனவாசலில் மிக மிக பழமையான விருத்தபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சென்னை அம்பத்தூரில் உள்ள இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றத்தின் சார்பில் பகவத் சேவா ரத்னா சிவ திரு கணேசன் மற்றும் மன்றத்தின் உறுப்பினர்கள் இணைந்து உழவார பணி செய்தனர். கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக செய்து வரும் உழவார பணியில் திருப்புனவாசலில் இருநூற்றி தொண்ணூறாவது உழவார பணியாக செய்தனர். உழவார பணியின் போது கோவில் உள் வளாகம், வெளி வளாகம், கோவில் பூஜை பொருட்கள் மற்றும் திருக்குளங்கள் சுத்தம் செய்தனர். முன்னதாக பணி தொடங்கும் முன்பு திருமுறை பாடி உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பணியை தொடங்கினர். கோவிலில் விருத்தபுரீஸ்வரர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு கோவில் குருக்கள் ராமநாதன் தலைமையில் பூஜைகள் நடந்தது. உழவார பணியில் ஈடுபட்டவர்கள் மற்றும் பக்தர்கள் வழிபட்டனர். சிவத்திரு கணேசன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் எண்பத்தி இரண்டாவது ஜெயந்தி விழாவில் அவரின் பொற்கரங்களால் பகவத் சேவா ரத்னா என்ற பட்டத்தை பெற்றவர், பாராட்டு பெற்றவர். அதனைத் தொடர்ந்து தொன்று தொட்டு உழவார பணி செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. மன்றத்தின் சார்பில் பணியில் ஈடுபட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள ஆன்மீக பெரியவர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் உழவார பணி செய்ய வேண்டும், கோவில்களில் நிரந்தர தூய்மை ஏற்படுத்த வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தி சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும் விழிப்புணர்வு இந்த அமைப்பின் சார்பாக செய்யப்பட்டு வருகிறது. ஆவுடையார் கோவில் விழிப்புணர்வை தொடர்ந்து மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் உழவார பணிகளையும் மாடவீதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பங்கேற்ற நிரந்தர தூய்மை ஏற்படுத்த விழிப்புணர்வு நடத்தி கோவில்களில் நிரந்தர தூய்மை ஏற்படுத்த வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து திருவாதவூரில் உள்ள மாணிக்கவாசகர் கோவிலில் உழவார பணியையும் கோவில் அருகில் உள்ள திருவாசக அரங்கத்தில் திருவாசக முற்றோதுதல் வழிபாட்டினையும் மன்றத்தினர் செய்தனர்.